சீர்காழி தலைமை தபால் நிலையம் எதிரே ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு தினம் தினம் இலக்கு நிர்ணயம் செய்வது கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தலைமை தபால் நிலையம் எதிரே கிராமிய அஞ்சலக ஊழியர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜிடிஎஸ் ஊழியர்கள் பணி நிமித்தமாக பயிற்சி பெறும் செல்லும் போது அதற்கான பயணப்படி, உணவுப்படி உள்ளிட்டவற்றை முறையாக வழங்க வேண்டும். ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு தினம் தினம் இலக்கு நிர்ணயத்தில் தொடர் மன உளைச்சல் ஏற்படுவதை கைவிட்டு உரிய பணியை மட்டும் வழங்க வேண்டும். பணி நீக்கம் செய்யப்பட்டு மீண்டும் பணியில் சேர்ந்த ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு நிலுவைத் தொகையினை உடனே வழங்க வேண்டும். ஐபிபிபி பணியினை ஜிடிஎஸ் ஊழியர்கள் மீது விருப்பமில்லாமல் திணிக்கக்கூடாது. இலக்கு நிர்ணயம் செய்து மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாற்பதற்கும் மேற்பட்ட கிராமிய அஞ்சலக ஊழியர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சிடிஎஸ் ஊழியர்களை நிரந்தர செய், நிரந்தர செய். வாங்கும் அஞ்சல் துறையே, அஞ்சல் துறையே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அதிகார சிடிஎஸ் ஊழியர்களை அடக்க நினைக்கும் அதிகாரிகளே, சுருட்டிக் கொள்ளுங்கள், சுருட்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாள்களை சுருட்டிக் கொள்ளுங்கள், சுருட்டிக் கொள்ளுங்கள். நீட்டாதே. அஞ்சல் ஊழியர்களில் குறைந்த ஊதியம் பெறுகின்ற சிடிஎஸ் ஊழியர்களை அடக்க நினைக்காதே.